எங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா பூஜை அறையோடைய டூர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னுடைய மார்கழி மாதம் ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அஞ்சு மணிக்கு நான் கோவிலுக்கு போயிடுவேன் பாசுரம் படிக்கிறதுக்காக. நான் அந்த டீமில் இருக்கிறதுனால நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன் ஒன் இயர் பிஃபோர். ஸோ அந்த பாசுரம்லாம் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் திரும்ப பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய சன்னை வந்து நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையோடைய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு கோவில் போயிட்டு வருவேன். ஸோ அந்த ஸோ என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையோடைய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ நம்ம வீடியோவை இப்போ கண்டினியூ பண்ணலாம். இப்போது நாம் வந்து மார்னிங் த்ரீ தேர்ட்டி இல்லை த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வாசல் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ மெயின் டோர் வாசலும் வெளியில் கேட் வாசலும் வந்து நம்ம எப்போயுமே க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு ஏற்றணும். முதல் நாள் இருக்கிற கோலமே வந்து வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட்டிருந்தீங்க வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை பௌர்ணமி அமாவாசை அந்த மாதிரி தினத்தில் வந்து பச்சரிசி மாவு கோலம் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு அது மேலே விளக்கு போட்டுக்கலாம். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நம்ம கோலம் போட்டு விளக்கேற்றணும். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் தினமும் வந்து மார்கழி மாதம் அப்படின்றதுனால நான் தினமும் வந்து வாசல் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் வந்து வாசப்படியில் போட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கேற்றுவேன். ஸோ இதுதான் என்னுடைய ரெகுலர் ப்ரொசீஜர். நான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை எல்லாமே முடிச்சிடுவேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கும், நான் லைட் போடுறதுக்கு மறந்துட்டேன். இந்த வாசலில் வந்து விளக்கு போடுறது, வாசப்படி வந்து எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றதுலாம் நிறைய வீடியோஸில் நான் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து ஏற்றிடணும். நிலவாசப்படியில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறதா ஐதீகம். ஈவன் நம்ம குலதெய்வம் கூட நிலவாசலில் தான் வந்து குடியிருக்கிறதா ஐதீகம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலவாசல் படியை வந்து என்றைக்குமே வந்து காலில் மிதிச்சிட்டு தாண்டி போகக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த நிலவாசலில் எப்பவுமே வந்து நீங்கள் மஞ்சள் தடவி அதுக்கு அடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மா கோலம் போடுங்க. மா கோலம் வந்து பச்சரிசி மாவில் தான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து காமன் திங்ஸ், நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடியது. நிறைய பேர் வந்து ஸ்டிக்கர்ஸு ஸ்டென்சில்ஸ்லாம் யூஸ் பண்ணி கலர் கோலம்லாம் போடுறோம். பட் அந்த கலர் கோலம்லேயே போட்டால் கூட நம்ம கொஞ்சம் அதில் வந்து பச்சரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து டெய்லி பண்ண முடியலனா கூட வந்து செவ்வாய் அண்டு வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து வாசக்காலுக்கு பூஜை பண்ணிவிடுவேன். நிலவாசலில் மஞ்சள் நம்ம சைட்லலாம் வைப்போம். அவங்க அவங்களுடைய வழக்கப்படி நாமமோ இல்லை வந்து பட்டையோ வச்சு நாமக்கட்டியால் வந்து சுற்றி பொட்டுக்கள்லாம் வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது வழக்கம். ஸோ அது வந்து கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விளக்கு வந்து நான் எப்படி ஏற்றுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நிலவாசலில் ஒரு சைடு மட்டும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையும் ஏற்றுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த குபேர பூஜை அந்த விளக்கெல்லாம் வந்து ஏற்றுறதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, டவுட்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ விளக்கு வந்து நான் ஒன் சைடு வந்து அவ்வளோவா ஏற்ற மாட்டேன், ஏன்னா வந்து கர்டன் போட்டிருப்பேன். ஸோ அதனால் வந்து நான் என்னென்னா இந்த ஆத்ம விளக்கு, அதாவது நந்தா தீபம் மாதிரி ஏற்றி இந்த பக்கம் நான் இந்த பக்கம் வைக்கிறேன் பாருங்கள், அந்த சைடு வந்து நான் வச்சுடுவேன். இன்னொரு டவுட் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அந்த சொம்பில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட் இன்னும் எக்ஸ்ப்ளனேஷனோடு நம்ம இன்னொரு வீடியோவில் அந்த காப்பர் சொம்பில் என்னெல்லாம் போடலாம் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஜென்ரலாக வந்து உருளியில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணும்போது கூடவே ஜவ்வாது, பச்சை கற்பூரம், நல்ல வாசனையான ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பூஜை அறையிலையோ இல்லை வந்து உங்களுடைய ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பஞ்ச தீபம், அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம் அஞ்சு விளக்கு வந்து மண் விளக்கில் தான் ஏற்றிருக்கேன். அந்த மண் விளக்கில் ஏற்றிட்டு வாசலில் அஞ்சு விளக்கு வச்சுட்டு அதுக்கடுத்து பூஜை அறையிலையும் திரும்ப வந்து பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அங்கேயும் விளக்கு பொருத்திட்டு தான் நான் கோவிலுக்கு போவேன். வந்துட்டு முடிஞ்சால் நான் வந்து லலிதா சஹஸ்ரநாமம் காலையில் படிப்பேன், இல்லை அப்படின்னா கம்பல்சரி வந்து டெ தினமும் வந்து ஈவினிங் வந்து படிச்சிடுவேன். ஸோ இது என்னுடைய பூஜா ரொட்டீன். இந்த பூஜா ரொட்டீன் வந்து நிறைய பேர் வந்து டெய்லியே டெய்லி நீங்கள் எப்படி பண்ணுறீங்க போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. அதனால் இப்போ வந்து இந்த brahmamuhurthapoojaiயை வந்து நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஆஸ்பெக்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து என்னுடைய பூஜை அறை. இதில் எல்லா விக்கிரகங்கள், படங்கள் எல்லாமே வச்சுருக்கேன். இது இந்த பூஜை அறையோடைய வீடியோ டூர் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க் கம்பல்சரி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுறோம் அண்டு எப்படி வந்து என்னோடய பூஜை அறையில் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குரு பூஜை. குரு பூஜைன்றது வந்து காமக்கோட்டி சங்கர மடம் பற்றி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஹைலைட்டான வீடியோஸு, செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்காத சில நல்ல கெடுதலான விஷயம் போயிட்டு நல்ல விஷயம் நடந்தது. வராகி அம்மனுடைய பூஜைகள் மெயின் வந்து அதுதான். வராகி அம்மன் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் இப்போ கரண்ட்டாக வந்து கொஞ்சம் நாள் வந்து நான் பூஜை வீடியோஸ்லாம் நிறைய போடலை. பட் இனி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஏன்னா சில சர்க்கம்ஸ்டான்சஸ்னால நான் வீடியோஸ் போட முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ கண்டினியூஸாக பாருங்கள் அண்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஐடியாஸ் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் எனக்கிட்ட கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பூஜை அறையில் நான் வந்து கீழே பாண்டுரங்கன் அண்டு பண்டரி பாய் அவங்க வந்து தாயாருடைய ரூபம் இந்த ஸ்டாச்சு வந்து இங்கே வச்சுருக்கேன், ஐடல்ஸு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்டாளுடைய படம், சின்ன படம் வச்சுருக்கேன். ஸோ ஜெர்மன் சில்வர் குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பால் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா அஞ்சு தீபம் வந்து மண் விளக்கில் தான் ஏற்றிருக்கேன். ஸோ இந்த பூஜை வந்து ரொம்ப எஃபெக்டிவ்னு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் இப்போ இது வந்து எயிட்டீன்த் டே பார்த்திங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நான் இனி வர வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you very much. See you in.